சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய சாயப்பாவின் அருள் கிடைக்கட்டும் கேட்பதையெல்லாம் தரும் சாயப்பாவின் இன்றைய அறிமொழியை கேட்போமா அந்த குழந்தையே வந்த புயல் ஒரு நாள் கரையை தான் அடைய போகிறது உன் மனதில் உள்ள நிம்மதியை துளைத்த புயல் நிச்சயம் மறைந்து போக போகிறது பலமான காற்று வீசி உன்னை தடுமாற வைத்தாலும் நீ நிமிர்ந்து நிற்பாய் உன்னை எதிர்த்து வரும் கர்மா மாயை என்ற அம்புகளையும் அதனை ஏவும் விதி என மூன்றையும் நீ நிச்சயம் வென்று ஜெயிப்பாய் உன் கண்களில் கண்ணீரை நான் பார்க்க கூடாது அதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் இனிமேல் எல்லாம் சுகமாக்கி அறிவேன் மனதில் உள்ள உன் கோபத்தை வெறுப்பை வெளியில் எடு நீ நிச்சயம் வெல்வாய் என் வார்த்தைகள் உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் இனிமேல் என் நாவில் தோன்றும் வார்த்தைகள் உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன் அன்பின் ஆழம் உன் பக்தியின் தூய்மை நம்பிக்கை பொறுமை எதையும் எதிர்நோக்கித் தாங்கும் உணர்வு பலம் விசுவாசம் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன் அதனால் எல்லாம் சரியாகிவிடும் எதற்கும் அஞ்சாதே உன்னோடு நான் இருக்கிறேன் நீ நினைத்தது நடக்கவில்லை நான் தள்ளிக்கொண்டே போகிறதே என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்ற மனக்குழப்பத்தில் இருந்து நீ வெளியே வா முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதற்கே என்று நினை நீ நிச்சயம் பூரண ஆசிர்வாதத்தை பெறுவாய் நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன் நீ மனமுடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது நீ அவற்றை எல்லாம் துச்சமாக நினை என் மேல் நம்பிக்கை இருக்கிறது அல்லவா உனக்கான நல்வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்து செல்வேன் உனது முயற்சியை கைவிட்டு விடாது எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதில் சஞ்சார் கொண்டு உன் வழியும் செல் அந்த வழி முக்கள் நிரம்பியதாக குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான மலர்பாதையாக நான் அமைத்துக் கொடுக்கிறேன் எப்போதும் என் நாமம் உன் நாவில் இருக்கட்டும் என் உருவம் உன் கண்களில் நிலைக்கட்டும் உன் இதயம் என் ஆன்மாவில் சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்திக் கொள்ளட்டும் அப்போது உன்னுடைய பிரயத்தம் எதுவும் இன்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை உணர்வாய் அனைத்து விஷயங்களிலும் ஜெயம் உண்டாக ஜெயம் தரும் பாபாவாக உன்னுடன் இருக்க விரும்புகிறேன் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள் நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கிறேன் நீ சிறிதும் கவலை இல்லாமல் இரு எந்த ஆபத்தில் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கிறேன் நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன் நான் உன்னுடன் நடைபயிற்சி செய்கிறேன் நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வழிகளை நான் உணர்வேன் நானே மருந்தாகவும் மற்றும் நானே உன் படைப்பாளியாகவும் இருக்கிறேன் எனது கண்களை நன்றாக உற்றுப்பார் உன் வழிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன் நான் உன்னை பாதுகாப்பேன்

கஷ்டத்தை தைரியமாக எதிர்கொள்ள கற்றுக்கொள் நீ சராசரியாக சுயநலமாக சிந்திக்கும் வரை உன் மனதை எதுவும் திருப்திப்படுத்தாது வாழ்க்கையில் உனக்கு எதுவுமே சந்தோஷமாகவும் தெரியாது உன் சந்தோஷத்திற்கு ஆசை ஒரு நிபந்தனை போடுகிறது அதாவது முதலில் இந்த கார் கிடைத்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் இந்த பெண் இந்த வீடு இந்த வேலை இந்த கடன் தீர்ந்தால் உடல்நிலை சீரானால் என்று நீண்டு கொண்டே போகிறது நீ விரும்பியதை பல போராட்டங்கள் பிறகு நீ அடைந்த சந்தோஷத்தை அனுபவிக்காமல் வருந்துகிறாய் சந்தோஷம் என்பது இருக்க காரணங்களை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை உன் மனதில் சேர்ந்திருக்கும் குப்பைகளை வெளியே தூக்கி எறி அப்போதுதான் தான் நீ நிலைய சந்தோஷத்தை உணர முடியும் கவலை கொள்ளாது இந்நிலை கூடிய விரைவில் மாறும் ஏன் உனக்கு இந்த அழுகையும் கலக்கமும் உனக்கான சோதனை காலம் முடிந்து விட்டது வாழ்க்கை என்பது நீ நினை அளவுக்கோ பயப்படும் அளவுக்கோ அல்லது குழப்பம் நிறைந்தது அல்ல இங்கு எதுவும் திரும்பத்தான் செய்யும் உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே உயிருக்கும் உயிராய் உன்னை நான் பாதுகாக்கிறேன் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் உன் நம்பிக்கை பொறுமை எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன் வாழ்க்கையின் பக்குவத்தை முழுமையாக நீ அறிய வேண்டும் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும் ஆனால் வழியில் முக்களும் இருக்கும் நீ என்னதான் கவனமாக பார்த்து பார்த்து நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும் காயம் வழியை உண்டாக்கும் ஆனால் அந்த வழியை நீ தூக்கி எறிந்து தொடர்ந்து நடைபோட்டு பயணித்தால் இறுதியில் உன் கால்கள் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் பயணிக்கும் நான் என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய் உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயம் உன்னை தேடி வரும் மகிழ்ச்சி ஆரோக்கியம் நற்பெயருடன் எல்லா செல்வ வளங்களின் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய் அதற்கு நான் பொறுப்பு உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணை இருப்பேன் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை